சிலுவை பாதை முன்னுரை. இயேசுவின் சிலுவை பாடுகளை தியானிப்பதன் வழியாக நாம் நம்முடைய வாழ்வை சரி செய்து கொள்கிறோம். தவக்காலத்தில் ஜெபம், நோன்பு, தானம் போன்ற பக்தி காரியங்களின் வழியாக நாம் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை பெறுவ பெறுகிறோம். அதுபோல இந்த சிலுவை பாதையை செய்வதன் வழியாகவும் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை சிறப்பாக பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அவரோடு இணைந்து நாமும் நம்முடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு பயணிப்போம். நம் வாழ்வை சீர்தூக்கி பார்ப்போம். வாருங்கள்.
முதல் நிலை, இயேசுநாதர் மரண தீர்வையிடப்படுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இயேசுவை சிலுவையில் அறைய பிலாத்து தீர்ப்பு சொல்கிறார். இந்த தவறான தீர்ப்பை இயேசு மறுதளிக்கவில்லை, மாறாக அதை புனிதப்படுத்துகிறார். கொலைகார இடமான கல்வாரி மலை புனித தலமாக மாறுகிறது. அவமான சின்னம் சிலுவை ஆசீர்வாதமாக மாறுகிறது. இறைவார்த்தை யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். செபம். கல்வாரி மலையை புனிதப்படுத்திய ஆண்டவரே, எங்கள் துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றித்தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவார்களாக. ஆமேன்.
இரண்டாம் நிலை, இயேசு சிலுவை சுமத்தப்படுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. எந்த குற்றமும் செய்யாத இயேசு நமக்காக பாரமான சிலுவையை சுமக்கின்றார். நமது பெற்றோர் கூட பல நேரங்களில் இப்படித்தான் நமக்காக சிலுவையை சுமக்கின்றார்கள். நமக்காக பல தியாகங்களை செய்கின்றார்கள். முதிர்ந்த வயதில் அவர்களை நாம் அன்போடு கவனித்துக் கொள்ள வேண்டும்.
இறை வார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறை வசனம் இருபத்தி எட்டு. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஜெபம். இளைப்பாறுதல் தரும் ஆண்டவரே, எம் பெற்றோரை நாங்கள் குறை கூறாமல் அன்போடு கவனித்துக் கொள்ள அருள்தாரும். ஆமென். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமென்.
மூன்றாம் நிலை, இயேசுநாதர் முதல் முறை விழுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை: இயேசு கீழே விழுகிறார். இவர்தான் சமூகத்தில் விழுந்து கிடந்த பாவிகளை தூக்கிவிட்டவர், ஒதுக்கப்பட்ட மக்களை மையத்திற்கு கொண்டு வந்தவர். சக்கேயு எல்லோராலும் பாவி என்று பார்க்கப்பட்டவர். அவருடைய வீட்டிற்கு இயேசு சென்று தங்கினார். அந்த நாளிலே அவர் மனம் மாறுகிறார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று இயேசு சக்கேயுவை அவருடைய வீட்டை ஆசீர்வதித்தார். இறைவார்த்தை லூக்கா பத்தொன்பது ஒன்பது. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஜெபம். எங்கள் மீட்பரே, பாவ பலவீனங்களில் விழுந்து கிடக்கும் எங்களையும் எங்கள் வீட்டாரையும் மீட்க வாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
நான்காம் நிலை. இயேசுநாதர் தமது திருத்தாயாரை சந்திக்கிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இதோ இந்த தாய் தன் கணவனை இழந்த போதும் தனி ஒருவராக தனது மகன் இயேசுவை அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து வளர்த்தார். நம்முடைய தாயும் இப்படித்தான் நம்மை பல இன்னல்களுக்கு மத்தியிலே இந்த அளவிற்கு உயர்வாக வளர்த்தெடுத்திருக்கின்றார். அந்த தாயை நாம் எப்படி பார்க்கிறோம்?
சீராக் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் கூறுவது: உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாதே, அதற்கு ஈடாக உன்னால் எதையும் செய்ய முடியாது. ஜெபம். தாயான தெய்வமே, எம்மை பெற்றெடுத்த தாயின் பேறுகால வேதனையை ஒருபோதும் நாங்கள் மறக்காமல் அவரை அன்பு செய்யவும் அவரை கவனித்துக் கொள்ளவும் அருள் தாரும். ஆமீன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவிலா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமீன்.
ஐந்தாம் நிலை. இயேசுநாதர் சிலுவை சுமக்க சீமோன் உதவுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இயேசுவுக்கு உதவி தேவைப்படுகின்றது. இன்று நமது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் நம்மிடத்திலே கடன் கேட்டு வந்திருக்கலாம். அவர்களுக்கு கடன் கொடுக்கும் இடத்திலே வசதியோடு நாம் இருக்கலாம். அவர்களுக்கு மனமுவந்து நாம் உதவி செய்கின்றோமா? இறைவார்த்தை நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஏழைகளுக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். ஜெபம். எங்களை படைத்த ஆண்டவரே, சீமோனைப் போல நாங்களும் எம் உறவுகளுக்கும் தேவையில் உள்ளவர்களுக்கும் உதவி செய்யும் நல்மனம் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
ஆறாம் நிலை. வெரோனிகம்மாள் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறாள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. உயிர் பயம் இல்லாமல் துணிவோடு வெரோனிகா வந்தாள். இயேசுவின் காயப்பட்ட முகத்தை துடைக்க இவர் உதவி செய்கிறார்.
இன்று எத்தனையோ பெண்கள் இந்த வெரோனிகா போல துணிவோடு பல துறைகளில் முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்தில் நாம் பெண்களை இப்படி துணிவோடு இருக்கும்படியாய் வளர்க்கின்றோமா? அதற்கான வாய்ப்புகளை நாம் கொடுக்கின்றோமா? சிந்திப்போம். இறைவார்த்தை புனித லூக்கா நற்செய்தி ஒன்று நாற்பத்து இரண்டு. பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர். ஜெபம். எல்லாரையும் அன்பு செய்யும் இறைவா, உமக்காக வாழ்வையே அர்ப்பணித்து பணி செய்யும் அடியார்கள், பெண் இறை ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் சிறப்பாக ஆசீர்வதியும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். பரிசுத்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இறைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை விழுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. பட்ட காலிலே படும் என்பது போல மீண்டும் இயேசு கீழே விழுந்து கிடக்கிறார். ஒரே குடும்பத்தில் இறப்பு, தொடர் தோல்விகள், இந்த நிலைகளில் நம்முடைய உள்ளம் உடைந்து போய்விடுகிறது. எனக்கு மட்டும், என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? ஏன் ஆண்டவர் எங்களை இப்படி சோதிக்கிறார் என்ற கேள்விகள் நம் உள்ளத்திலே எழக்கூடும். அழாதீர்கள், வீழ்ந்து சோர்ந்து போய்விடாதீர்கள். புதிய பாதை உங்களுக்கு காத்திருக்கிறது என்கிறார் ஆண்டவர். நம்பிக்கையோடு இருங்கள். இறை வார்த்தை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை ஏழு. உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஜெபம். எங்கள் துணையான ஆண்டவரே, தொடர் தோல்விகள், அவமானங்களில் நாங்கள் உம்முடைய சிலுவைப்பாடுகளை உற்று நோக்கி மீண்டும் எழுந்து நடக்க துணிவை தாரும். ஆமீன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமீன்.
எட்டாம் நிலை. இயேசு தமக்காக அழும் எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இயேசுவின் வேதனைகளை பார்த்த பெண்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள். அந்த பெண்களுக்கு சிலுவை பாடுகளின் மத்தியிலே இயேசு கிறிஸ்து ஆறுதல் சொல்லுகிறார். எத்தனையோ நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் நாம் இறப்பு வீடுகளுக்கு சென்று அங்கே இருக்கும் நபர்களுக்கு ஆறுதல் சொல்ல அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களில் நமக்கு நேரம் இல்லை, நானே பெரிய துன்பத்தில் இருக்கிறேன் என்று இறப்பு வீடுகளுக்கு செல்ல நேரமில்லை என்று தட்டி கழிக்கிறோம். எவ்வளவு துன்பம் நமக்கு இருந்தாலும் இறப்பு வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல அழைக்கப்படுகின்றோம். இறை வார்த்தை எசையா தீர்க்கதரிசி புத்தகம் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பதினேழு. கடவுளாகிய நான் உங்களை கைவிட மாட்டேன். ஜெபம். எங்களோடு எந்நாளும் இருக்கும் ஆண்டவரே, சாக்கு போக்கு சொல்லாமல் அழுகின்ற வேதனைப்படுகின்ற நபர்களுக்கு எந்நாளும் நாங்கள் ஆறுதலாயிருக்க அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை விழுகிறார். அன்பு இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையினால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. மூன்றாம் முறையாக விழுந்த இயேசு புது ஆற்றலோடு மீண்டும் எழுந்து நடக்கிறார். தனது லட்சிய பயணத்தை துணிவோடு தொடர்கிறார். தமஸ்கு நோக்கி பயணித்த சவுல் தரையில் விழுந்தார். இதுவரை கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த சவுல் கிறிஸ்தவர்களிடம் நற்செய்தியை அறிவிக்க எழுந்தார். புதிய நோக்கோடு சவுல் பவுலாக மாறி பயணித்தார். நாமும் புதிய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம்.
இறைவார்த்தை ரோமையர் பனிரெண்டு ஒன்று. கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். ஜெபம். மன்னிக்கும் ஆண்டவரே, எங்கள் கடந்த கால பலவீனங்களில் இருந்து நாங்கள் விடுதலை பெற்று பவுலைப் போல புதிய உற்சாகத்தோடு பயணிக்க அருள் தாரும். ஆமென். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமென்.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன. அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இயேசுவுக்கு நேர்ந்த உச்சக்கட்ட அவமானம் ஆடை அவிழ்ப்பு. இன்றும் ஏழை எளிய பெண்கள் மதத்தின் பெயரில், சாதியின் பெயரில் ஆடை அவிழ்க்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிறார்கள். இந்த சமூக அவலங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நாம் இப்பெண்களின் பாதுகாப்பிற்கு குரல் கொடுக்க வேண்டும். இந்த சமூக அநீதியை எதிர்த்து பேச வேண்டும். கண்டுகொள்ளாமல் அமைதியாக கடந்து சென்றால் நாமும் கூட அவர்களை அவமானப்படுத்துகின்றோம். இறைவார்த்தை யோவான் நற்செய்தி பிரிவு பதிமூன்று, இறைவார்த்தை முப்பத்தி நான்கு. நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஜெபம். எங்களுக்காக உயிரை கொடுத்த இயேசுவே, உம்மை போல நாங்களும் எம் சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய அருள்தாரும். ஆமென். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமென்.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகின்றனர். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
சிந்தனை. ஆணிகளால் இயேசுவை சிலுவை மரத்தில் அறைந்தார்கள். இவ்வுலகில் பிறக்கும் எந்த உயிரையும் துன்புறுத்தவோ கொலை செய்யவோ நமக்கு உரிமையில்லை. எல்லாரும் எல்லா உயிர்களும் சம உரிமையோடு இந்த பூமியில் வாழ நாம் உழைக்க வேண்டும். கலவரம், போர், கொலை இவைகளெல்லாம் சாத்தானின் சிந்தனைகள், சாத்தானின் செயல்கள். இவற்றிற்கு எதிராக குரல் கொடுப்போம். இறைவார்த்தை. மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இறைவசனங்கள். கொலை செய்கிறவன் தண்டனை தீர்ப்புக்கு உட்படுவான். செபம். எங்களுக்காக காயப்பட்ட இயேசுவே, உம்மை போல நாங்களும் பிறரை எங்கள் சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாமல் அன்பு செய்ய அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
பன்னிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இறப்பு ஈடு செய்ய முடியாத ஓர் இழப்பு. இறப்பு இல்லாத வீடே இல்லை. இறந்த பின் மேலொரு வாழ்வு உண்டு என்று நம்பக்கூடியவர்கள் நாம். விண்ணகமே நம் தாய்நாடு. நாம் இறந்த பின் அங்குதான் செல்ல வேண்டும். இதை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் ஜெபிப்போம். இறை வார்த்தை. லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? ஜெபம். உயிர்த்த ஆண்டவரே, இறப்பை புரிந்து கொள்ளவும் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டிருக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
பதிமூன்றாம் நிலை. இயேசுவின் உடல் தாயார் மடியில் வைக்கப்படுகின்றது. அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இறந்த இயேசுவின் உடலை மரியாளிடத்தில் ஒப்படைத்தார்கள். இறந்த நபரை அவர்களின் உறவினர்களிடத்தில் ஒப்படைப்பது வழக்கம்தான். அன்னை மரியாள் இயேசுவின் தாய் என்பதற்கு இது ஒரு சான்று. இன்று எத்தனையோ நபர்கள் இறந்த பின்பு அவர்கள் உடல் கிடைக்கவே இல்லை. அவர்களை அடக்கம் செய்யவில்லை. அவர்களின் முகத்தை இறுதியிலே குடும்பத்தார் பார்க்கவே இல்லை. இவைகளெல்லாம் இறப்பை விட மேலான வலியை, வேதனையை கொடுக்கும். இவர்களுக்கு இறைவன் மட்டுமே ஆறுதல் கொடுக்க முடியும். இறைவார்த்தை யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நானே உயிர்ப்பும் வாழ்வும். ஜெபம். தாயும் தந்தையுமான இறைவா, இவ்வுலக வாழ்வில் உற்றார் உறவினரோடு இறுதி வரை அன்பில் நிலைத்திருக்க அருள் தாரும். ஆமென். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறைமக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமென்.
பதினான்காம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். சிந்தனை. இதோ இறந்த உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று எதிரிகள் நினைத்திருக்கலாம். ஆனால் இங்கே இயேசு அடக்கம் செய்யப்படவில்லை, விதைக்கப்படுகிறார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து மீண்டும் சீடர்களை கட்டி எழுப்புவார். வெற்றி நிச்சயம், இது தோல்வியல்ல. இறைவார்த்தை மத்தேயு பதிமூன்று எட்டு. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. ஜெபம். எந்நாளும் எங்களோடு இருக்கும் ஆண்டவரே, தோல்விகளில் நோய்களில் நாங்கள் சோர்ந்து போய் விடாமல் மீண்டும் எழுந்து நடக்க அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த இறை மக்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
சிலுவை பாதை முடிவுரை.
இயேசுவோடு இணைந்து இந்த சிலுவை பாதை பயணத்திலே நாமும் பயணித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை கற்றிருக்கிறோம். இதோ இப்பொழுது வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. நம்முடைய சிலுவைகளை தூக்கிக் கொண்டு நாம் தொடர்ந்து பயணிப்போம். இளைப்பாறுதல் தரும் இறைவன், நமக்கு வலுவூட்டும் இறைவன் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவார். வாருங்கள், பயணிப்போம்.